நம்மகிட்ட இருக்கிற இந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் அப் டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இது ஆன்லைனில் மூணாயிரம் ரூபா வரும், நம்ம கிட்ட வெறும் ஆயிரம் ரூபா தான். இந்த மாதிரி பிராண்டட் கிட்டார் எல்லாமே நம்மகிட்ட வெறும் ஆயிரம் ரூபா தாங்க. இந்த மாதிரி பிராண்டட் டூல்ஸ் எல்லாமே வெறும் தொள்ளாயிரம் ரூபா தாங்க. ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க இந்த கிச்சன் ட்ராலி எல்லாமே நம்மகிட்ட வெறும் ஆயிரத்தி எட்நூறுவா தாங்க. ஆன்லைனில் இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரக்கூடிய இந்த ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர் நம்ம கிட்ட வெறும் பத்தாயிரம் ரூபா தாங்க. இந்த மாதிரி பிராண்டட் ஷூ எது எடுத்தாலும் எம்ஆர்பிலேருந்து ஃபிளாட் சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃபருங்க. பதினெட்டாயிரம் ரூபா வர இந்த ஹேவல்ஸ் ஏர் ஃப்ரையர் நம்மகிட்ட வெறும் எட்டாயிரம் ரூபா தான். இந்த மாதிரி பேபி சைக்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் அறுநூறுவாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். குழந்தை சைக்கிள் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பெரியவங்க ஓட்டுற ஜிம் பைக் எல்லாமே மூணாயிரத்தி இரநூறுவாலேருந்து கொடுத்துட்டு இருக்கேங்க. இந்த மாதிரி ஆஃபீஸ் சேர் எல்லாமே ரெண்டாயிரத்தி எழுநூறுவாலேருந்து நம்மகிட்ட இருக்குங்க. இந்த மாதிரி பிராண்டட் சைட் பை சைடு எல்லாமே ஃபிளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லேருந்து இருக்குங்க.
இந்த கடையில் நீங்கள் பார்க்குற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே இங்கே இருக்குங்க. ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் ஆரம்பிச்சு ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல கரெக்டாக thudiyalur இருக்குது பார்த்தீங்கன்னா thudiyalurல V G ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் உட்காந்து இருக்க மிஸ்டர் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்போ போட்டிருக்காங்க. அடுத்த இருபது நாளைக்கு மட்டும் இந்த ஆஃபர் இருக்க போதுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம், உடனே கிளம்பி வந்துருங்க. ஏகப்பட்ட ஆஃபர் இருக்க போது கரெக்டாக இந்த இடம் எக்ஸாக்டாக லொக்கேட்டாக இருக்குன்னா விஜி ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் இருக்க பில்டிங்லாம் லொக்கேட் பண்ணியிருக்காங்க. ஒரு கிராண்டான எக்ஸ்போ போயிட்டு இருக்கு. என்னென்ன ப்ராடக்ட்லாம் இங்கே இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளீட்டாக பார்த்து தெரிஞ்சு போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆனால் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேபி சைக்கிள்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இருக்குது, ஆறுநூறுவாலேருந்து ஆறுநூறுவாலேருந்து இருக்குது.
அறுநூறு ரூபா இந்த மாதிரி சைக்கிள்ஸ்
ஆறுநூறுவாலேருந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மாடல்ஸ் எல்லாமே இருக்குது. அஞ்சு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு குழந்தைங்க எல்லாத்துக்குமே இருக்கும்.
எல்லாமே எம்ஆர்பிலேருந்து ஃப்ளாட்
எல்லாம் எல்லாமே எல்லாமே ஆஃபர் வந்துடும்ண்ணா. இது மேக்ஸிமம் சைக்கிள் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கிற ரேட்டு வெளியே கிடைக்காது கிடைக்காது இது ஒரு ஜஸ்ட் ஒரு இருபது நாள் ஆஃபர் தான்.
கிடைக்காது.
அதனால சைக்கிள் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைஸ் இங்கே கம்பேர் பண்ணாலும் நம்மளது கம்மியாக தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லூமினஸ் இன்வெர்டர் இருக்குண்ணா, சரிங்களா?
ஓகே,
இது வந்து ஸ்டாக் லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி பத்தாயிரரூவா வருது, நம்மக்கிட்ட நாலாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். சரி, நாலாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
நாலாயிரம் ரூபா தான் எம்ஆர்பி பத்தாயிரம் ரூபா. இதுலேயே மென்ஷன் பண்ணிருக்கோம் கரெக்டுங்களா?
ஆமாண்ணா, பத்தாயிரரூவா பத்தாயிரம் எம்ஆர்பிண்ணா, பார்த்துக்கோங்க.
ஸோ இது வந்து பத்தாயிரம் ரூபா எம்ஆர்பி. நீங்கள் எவ்வளோ தரீங்க?
நான் ஐநூறுரூவா கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். பத்தாயிரத்தி ஐநூறுரூவா எம்ஆர்பி, நாங்கள் நாலாயிரம் ரூபாய்க்கு தான் தரோம். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா
நாலாயிரம் ரூபாய்க்கு தரீங்க கரெக்டுங்களா? சூப்பர். அதே மாதிரி இதெல்லாம் அந்த பேபி கேர் ப்ராடக்ட் தான் இதெல்லாமே.
ஆமாண்ணா, பேபி கேர் ப்ராடக்ட் தாண்ணா. இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, சரிங்களா? சும்மாலாம் கிடையாது, ப்ரீமியமான குவாலிட்டினா இது வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரத்தி எட்நூறு நாலாயிரம் ரூபாலாம் வருது. நம்ம மிஸ்டர் டிஸ்கவுண்ட் மெகா சேலில் வந்து வெறும் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு மட்டும்தான், ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு மட்டும்தானா, சரிங்களா?
ஆயிரத்தி எட்நூறு.
நான் சொல்கிற ரேட்லாம் நோட் பண்ணிக்க சொல்லுங்கள். நீங்கள் வந்து பார்கெனே பண்ண வேண்டாம். ஏன்னா பெரிய உங்களோட இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் ஒரு ரேட் சொல்கிறீங்க, நான் வந்து கேட்டால் நீங்கள் ரேட்டே எதுக்கு கேட்குறீங்க? நான் தான் சொல்கிறேன்ல, தொண்டை வலிக்க பேசுகிறேன், ரேட் சொல்கிறேன்.
ஆமாம்,
வந்து இது யூடியூப்பில் ஆயிரத்தி எட்நூறுவா சொல்லியிருக்குன்னு நீங்கள் பில் போட்டு போயிருங்க.
பில் போட்டு டேரக்டாக அப்போ யூடியூப்ல சொல்கிற ரேட் தான் கரெக்டுங்களா?
நீங்கள் வேறு எதுவுமே கேட்க வேண்டாம், சரிங்களா? அவ்வளோதான், நான் கரெக்டான ரேட் தான் சொல்லியிருக்கேன்.
அதே மாதிரி இதெல்லாம் அந்த ஜிம்முக்கு யூஸ் பண்ணுற சைக்கிள்ஸ் பண்ணி இது
ஆமாண்ணா, ஜிம்முக்கு இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிம் பைக்கு மேக்ஸிமம் இது ஒன்றும் ஃபிட் பண்ணுறது கூட எங்களுக்கு நேரம் இல்லை, அந்த அளவுக்கு சேல் போயிட்டுருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் இது மூணாயிரத்தி எட்நூறுவாலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
மூவாயிரத்தி எட்நூறுரூவா.
ஆமாம், இதோட ப்ரைஸ் எல்லாத்துக்குமே தெரியும். ஆன்லைனில் ஒம்பதாயிரரூவா இருக்குது ஆன்லைனில்.
ஓகே,
அப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பே கார்ட், பாம்பே காட் இது ப்ரீமியம் தான்.
ஓகே,
இது நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ப்ரீமியம் தான்.
ப்ரீமியம் குவாலிட்டி தான்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து sixty percent sixty percent offer.
M R P sixty percent offer.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராம்டன் ஃபேன். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இதில் எம்ஆர்பி நாங்களே மென்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கரெக்டுங்களா?
ஆமாம், இது எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் கம்பேர் பண்ணிக்கலாம்.
முக்கியமாக இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் மெயினாக சொல்லுங்க பிரதர்.
முக்கியமாக ஆமாம் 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 இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டோட போட்டிருக்கோம்.
எல்லாம் ப்ரைஸோட டிஸ்கவுண்டோட போட்டிருக்கீங்க.
எம்ஆர்பி நாலாயிரரூவா வருது. நம்ம கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு தான். ப்ளஸ்ஸு நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, பிஜிஆனில் கட்டில் இருக்குது, கெட்டில் இருக்குது.
கெட்டில் இருக்கு,
அது செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும்.
செவன் ஃபிஃப்டி ருபீஸ் கெட்டில் கரெக்டுங்களா?
ஆமாம், பிஜிஆனில் பிஜிஆனில் பார்த்தீங்கன்னா குக்கர் இருக்குது, எயிட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும்.
எட்நூற்றம்பது ரூபாய் குக்கர் கரெக்டுங்களா?
எட்நூற்றம்பது ரூபா தான் வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பிஜிஆனில் மாப் இருக்குது.
மாப் ஐட்டமா
ஆமாம், மாப் சைட்டாக இருக்குது. அதுவும் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் தரும்.
இது? அது செட் அப்படியே எட்நூற்றம்பது ரூபா. அதெல்லாம் ஆன்லைனில் ப்ரைஸே வேறு கரெக்டுங்களா?
அது செட்டு எல்லாமே ஆன்லைனில் ப்ரைஸ் வேறு. ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளைல டேபிள் டாப் கிரைண்டர்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரேட்டும் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு மாடல் இருக்குது. ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு மாடல் இருக்குது, ஐயாயிரத்தி அறநூறுவாய்க்கு ஒரு மாடல் இருக்குது. ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆப்ஷன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா air cooler, Crompton air cooler.
இதே இந்த மாதிரி air cooler, Crompton air cooler எவ்வளோ அதெல்லாம் வருது?
இது ஆன்லைனில் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா வெயில் காலத்தில் எல்லோரும் சர்ச் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
சரிங்களா? ரேட் நான் சொல்ல, நம்ம கொடுக்குற ரேட் வெறும் மூணாயிரத்தி அறநூறுவா தான்.
மூவாயிரத்தி அறநூறுவா இந்த மாதிரி ஏர் கூலர் கொடுக்குறீங்க.
ஏர் கூலர் தான். ஆமாம்,
அதே மாதிரி வாங்க two burner stove
two burner ஸ்டவ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டட் தான் நம்ம நம்மகிட்ட இருக்குது. நார்மல் எதுவும் கிடையாது. ஐபெல் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை எல்லாமே இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து கொடுக்குறோம் டூ பர்னர்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா டூ பர்னர் கரெக்டுங்களா?
ஆமாம், எல்லாமே ஃப்ரெஷ் பீஸு. சரிங்களா?
இல்லை த்ரீ பர்னர் எடுத்துக்கலாம், அதே எவ்வளோ பிரதர்?
ஆயிரத்தி ஆனால் த்ரீ பர்னர் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரும். த்ரீ பர்னரில் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு இன்னும் எந்த எந்த பிராண்டுமே கிடைக்காது உங்களுக்கு. ஃப்ரெஷ் அவ்வளோதான்.
ப்ரோ ப்ரோ முக்கியமாக இந்த ஐட்டம் வாங்க ப்ரோ. இந்த ஏர் ஃப்ரையர் தான் எனக்கு. எம்ஆர்பி எவ்வளோ வருது, நாம எவ்வளோ கொடுக்குறோம்?
Havells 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 air fryer automatic. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பதினெட்டாயிரரூவா எம்ஆர்பி வரும்.
ஓகே, நாம எவ்வளோ தரோம்?
சரிங்களா? நம்ம வந்து வெறும் எட் எட்டாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறது.
எட்டாயிரம் ரூபாயா? அப்படியே பத்தாயிரம் ரூபா விலை கம்மி கரெக்டுங்களா?
எட்டாயிரம் ரூபாய்க்கு தான். பத்தாயிரரூவா விலை கம்மியாகி போயிடும்.
இங்கே பாருங்க, சின்ன சின்ன ஐட்டம்ஸ், பெட்டு கிட்டு கீழா கீழா கிட்ஸுக்கு தேவையான இந்த மாதிரி டேபிள் எவ்வளோ ப்ரோ இதெல்லாம்?
எல்லாமே பெட்டு, இது கிட்ஸுக்கு, இது ஸ்டெடி டேபிள் ப்ளஸ்ஸு இது ஒன்று வந்துடும்.
ஓகே,
இதுக்கு ஒரு ஸ்டூல் ஒன்று வந்துடும்.
ஸ்டூலு வந்துருக்கோம், இங்கே இருக்கு பாருங்க ஸ்டூல்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு தான் கொடுக்குறோம்.
ஓகே, என்ன ப்ரைஸ் செட் அப்படியே ஸ்டூலு இது ரெண்டு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு
ஆயிரத்தி எட்நூறுரூவா தான். ஆ, அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான். இங்கே வருங்க, இது லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது.
காட்டா
Folding cot, folding cot இது வெளியே ஆன்லைனில் நாலாயிரத்தி எட்நூறுரூவா ஐயாயிரரூவா வருது.
folding cot
நம்ம மிஸ்டர் டிஸ்கவுண்ட் மெகா சேல்னால வெறும் மூணாயிரத்தி நூறுரூவாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
மூவாயிரத்தி நூறுரூவாய்க்கு கரெக்டுங்களா? அப்படியே இந்த மாதிரி இந்த கம்ப்யூட்டர் சேர்ஸ் தான் உங்களுக்கு ஆஹா
மூவாயிரத்தி நூறுரூவா தான். ப்ளஸ்ஸு சேரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரெண்டாயிரத்தி எழுநூறுவாலேருந்து இருக்குது.
ரெண்டாயிரத்தி எழுநூறு கரெக்டுங்களா?
ஆமாம், சைட் பை சைடு ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா flat fifty percent offer. L G side by side knock knock model இருக்குல்லே top and variant இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ரெண்டு லட்ச ரூபா வரும். எல்லாருமே அந்த மாடல் நம்பர் சர்ச் பண்ணி பாருங்கள், ரெண்டு லட்ச ரூபா வரும். நம்ம mister mega mister discount mega சேலில் நம்ம வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு தான் தரோம்.
ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா. அதே மாதிரி இதெல்லாம் ஓடிஜி கரெக்டுங்களா ப்ரோ?
ஓடிஜி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தேடிட்டு இருக்கிற பிராண்டு, சரிங்களா? எல்லாருமே ஆன்லைனில் மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சர்ச் பண்ணியிருப்பாங்க. இது ஆன்லைனில் மூணாயிரரூவா வரும், நம்மக்கிட்ட வெறும் ஆயிரரூவா தான்.
ஆயிரம் ரூபா தான்.
ஆயிரரூவா தான் நம்மக்கிட்ட எல்லாமே மெகா சேலு.
சூப்பர் ப்ரோ.
இது எல்லாமே இதெல்லாம் கிட்டார்ஸ் ப்ரோ.
இதெல்லாம் கிட்டார்ஸா? இன்னும் இவ்வளோ மாடல் வச்சிருக்கீங்க கிட்டார்ஸ் எல்லாமே.
எல்லாருமே எல்லாம் பார்த்து எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கிட்டார்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லாம் ப்ரீமியமான மாடலாக இருக்கும். ப்ரீமியமான மாடல் மட்டும் இல்லாமல் சூர்யா வச்சுருப்பார்ல ஒரு படத்தில், அது மாதிரி வாரணமாயிரம், அதில் இருக்கிற ப்ரீமியமான மாடல் எல்லாமே இருக்கும். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கு கிட்டார்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கிட்டார் கரெக்டுங்களா? இதெல்லாம் வாட்டர் ஹீட்டர் கரெக்டுங்களா?
வாட்டர் ஹீட்டர், ஆமாம், நம்மகிட்ட வீட்டுக்கு தேவையான எல்லாமே இருக்கும்.
கிராம்ப்டன் எல்லாமே இருக்கு.
ஆமாம், என்கிட்ட என்கிட்ட ஒரு லிஸ்ட்டே என்கிட்ட என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு என்கிட்ட ப்ராடக்ட் இருக்குது.
ப்ராடக்ட்ஸ் இருக்கு கரெக்டுங்களா? இங்கே பாருங்க, இதெல்லாம் சின்ன சின்ன இந்த மாதிரி ஃப்ளாஸ்க் ஐட்டம்ஸ், கெட்டில்ஸு எல்லாமே இருக்குது. எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப கம்மியான விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்ன சொல்கிறது, இதெல்லாம் என்ன பிரதர் ஆக்சுவலாக ஆர்வல்ஸ்ல சிஸ்டம் அப்படின்னா
இதெல்லாம் வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இதில் பே உங்களுக்கு வந்து பே பேபி பேம்பஸ்ஸு
பேம்பர்ஸு, ஹக்கீஸு என்னதான் இல்லை இங்கே. இதெல்லாம் இதெல்லாம் என்ன பிரதர் ஆக்சுவலாக அந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் கரெக்டுங்களா?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேபிக்ஸ் பே பேபி யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே.
ப்ராடக்ட்ஸ் கரெக்டுங்களா?
ஆமாம், எல்லாமே.
இதுவுமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தானா? ஹிமாலயா, சிக்கோ, மாமா எர்த்து.
ஆமாம் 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 பிரதர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் எக்ஸ்பைரி டேட்டு வந்து கரண்ட்டில் இருக்கும், லைவில் இருக்கும்.
ம் எக்ஸ்பீரியட் ப்ராடக்ட் இல்லை இல்லை லைவில் இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே.
இல்லை இல்லை லைவில் இருக்கும் இதெல்லாம். ஆமாம் ஆமாம், லைவில் இருக்கும் இதெல்லாம், சரிங்களா
இதெல்லாம் இந்த செக்ஷன் தான் வரணும்னு நினச்சேன். என்னென்ன பிராண்ட் மாடல் இருக்குங்களா?
பிரதர்? ஷூவில் வந்து ஒரு பத்து பிராண்ட் இருக்குது, பத்து பிராண்டு, சரிங்களா?
பத்து பிராண்ட்ஸ் இருக்கு.
ஆனால் நம்ம நம்ம எல்லாம் உங்களுக்கு ரேண்டமாக சொல்லணும்னா உட்லாண்டு, அடிடாஸு, டுக்காட்டி, நைக், பூமா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு பத்து பிராண்ட் இருக்குது.
என்னென்ன பிராண்ட் மெயினாக இருக்கும் பிரதர்?
அது கிராக்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைஸே என்கிட்ட கேட்க வேண்டாம்.
என்ன price brother?
வந்து பாக்ஸ் எம்ஆர்பி பாருங்கள். Plus flat sixty percent offer.
Sixty percentage
ஆயிரரூவா shoe வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா ஷூ பார்த்தீங்கன்னா வெறும் நானூறுரூவா தான் நம்மக்கிட்ட, நானூறுரூவா தான்.
நானூறுரூவா தான்.
ஆயிரரூவா ஷூ வந்து வெறும் நானூறுரூவா தான். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் நம்மளை ரேட் எதிர்பார்க்க வேண்டாம், நீங்கள் வந்து டிஸ்கவுண்ட் போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
இந்த மாதிரி குழந்தைங்க யூஸ் பண்ணுற பேக் இருக்கு,
Rate bag A to Z நிறைய பொருள் இருக்கும்.
எல்லா பொருளுமே இருக்குது. அப்படியே
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்கள்கிட்ட த்ரீ ஹண்ட்ரட்ல த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது கரெக்டுங்களா?
ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டர்ஃப் விஷயம் பார்த்தீங்கன்னா டர்ஃபு நெட்டில் கிரிக்கெட் விளையாடுவாங்க, அது கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்காண்டி பார்த்தீங்கன்னா டர்ஃப் பேட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து நம்மகிட்ட இருக்குது.
Four hundred rupees turf bat, original branded ball.
ஆமாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா original brand. plus volleyball உங்களுக்கு எல்லாமே இருக்கும் இதில். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து yoga mat three hundred rupees வரும்.
ஓ, yoga mats three hundred rupees. இல்லைங்க ரேட் அதுதான். இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாமே
ப்ரீமியமான பிராண்டட் குவாலிட்டியில் நம்மகிட்ட பேக்ஸ்லாம் இருக்கும்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது எல்லாமே.
ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து பேக்ஸ், இந்த மாதிரி பேக் இருக்குது.
ஆமாம், பேக்ஸ் எல்லாமே இருக்கும். ப்ளஸ்ஸு நம்மக்கிட்ட டிவி
டிவிஸும் இருக்குது கரெக்டுங்களா?
டிவி சவுண்ட் பாரு, சவுண்ட் பார்லாம் ஸ்டார்டிங் ஐயாயிரரூவாலேருந்து இருக்குது.
ஐயாயிரம் ரூபாய் sound bar.
Sound பார்லாம் ஐயாயிரரூவாலேருந்து இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் ஹீட்டர்ஸ், room ஹீட்டர்ஸ்லாம் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பிலேருந்து ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
ஓ, room heater M R P fifty to sixty
ப்ளஸ் நம்மகிட்ட water water filter, water purifier எல்லாமே இருக்கும்.
water purifier எல்லாமே இருக்குதுங்க. இல்லாத ஐட்டங்கிறதே கிடையாது.
அக்வாகார்டு நார்மல் பிராண்டு கிடையாது, அக்வாகார்டு எல்லாமே ப்ரீமியம் பிராண்டாக இருக்கும். ப்ளஸ்ஸு அயனிங் டேபிள், அயன் பண்ணுற டேபிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மூணு மாடல் இருக்கும்.
டைனிங் டேபிள் ஆமாம்,
ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி இரநூறு, மூணு மாடலுக்கு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பிராண்டடான ஃப்ளாஸ்க் இருக்கும்.
கிளாஸ் ஐட்டம் சொன்னாங்க.
ஆமாம், இதெல்லாம் மல்டிநேஷ்னல் ஃப்ளாஸ்க். இதெல்லாம் எல்லாமே லோக்கல் பிராண்டு கிடையாது, இதெல்லாம் இம்போர்ட்டடு எல்லாமே.
கிளாஸ் கரெக்டுங்களா?
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிக்கு ஒன்று இருக்குது, எயிட் ஃபிஃப்டிக்கு ஒன்று இருக்குது.
எயிட் ஃபிஃப்டி ஒன் இருக்கு கரெக்டுங்களா?
ஆமாம், எல்லாம் ஒன்று மட்டும் காமிக்கணும் பாருங்க.
எந்த
இது பாருங்க,
இதுதான் இல்லை, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ நாள் இந்த ஆஃபர் இருக்க போகுது?
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எண்டு வரைக்கும், இன்னிலேருந்து கணக்கு வச்சு இருபது நாள் இருக்கும். இருபது நாள்
அப்புறம் ஒரே டைலாக் வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. பிரதர் ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நீங்கள் எது எடுத்தாலும் சரிங்க, எம்ஆர்பி இருந்து ஃப்ளாட் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு இருபது நாளைக்கு இருக்க போகுது கரெக்டுங்களா? பார்த்துட்டு இருக்கவங்க உடனே வந்துட்டா வந்து சூஸ் பண்ணுறாங்க.
இருபது நாளைக்கு தான் இருக்க போகுது. ஆமாம்,
ஏன்னா இப்போ நானே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட மக்கள் இருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. மெயினாக இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக தரீங்க. ஸோ இப்போ இந்த ஒரு பிராண்டடான ஒரு ப்ராடக்ட் லுமினோஸ்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குது சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி கரெக்டுங்களா? ஸோ இந்த லுமினோஸ் பேட்டரி பண்ண எடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து என்ன மாதிரி வாரண்டி கொடுத்துட்ருக்கீங்க எல்லாத்துக்குமே?
எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியோட வாரண்டி கவர் ஆயிரும். நீங்கள் டேரெக்டாக அந்த கம்பெனிலே கிளைம் பண்ணிக்கலாம்,
ஓ, இப்போ என்ன பிராண்டட் பூமால ஒரு ஷூ எடுத்தாலும் வாரண்டி கவர் ஆயிருக்கும்.
வாரண்டி கவர் ஆயிரும். ஏன்னா நம்மகிட்ட எல்லாமே எல்லாமே ஒரிஜினல் ப்ராடக்ட்.
ஸோ டேரெக்டாக
அதனால நீங்கள் எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியோட வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம்.
ஒரிஜினல் ப்ராடக்ட் தான். இரண்டு சேல் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இயர் ஸ்டார்ட் ஆன வந்து சூப்பரான ஒரு சேல் போட்டிருக்காங்க. அட்ரஸ் மறுபடியும் எக்ஸாக்டாக டீட்டெயில் எங்கே இருக்குன்னு சொல்லிருங்க. அட்ரஸ் எங்கே இருக்குன்னு
அந்த Mettupalayam main road, Thudiyalur V G hospital கிட்ட பார்த்தீங்கன்னா பழமுதிர் நிலையம் இருக்கும். அது எக்ஸாக்டாக அது ஒட்டின மாதிரியே நம்ம mister discount expo mega sale நம்ம நம்ம வந்து இங்கே லொக்கேட் ஆகிருக்கு.
கொடுத்துருக்காங்க கரெக்டுங்களா? அடுத்து இருபது நாளைக்கு மட்டும் தான் இருக்குது ஆஃபர் இருக்க போதுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க உடனே இந்த மேப் லொகேஷன் வரைக்கும் எல்லாமே கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி விசிட் பண்ணி பாருங்க. இந்த ஆஃபர்லாம் அள்ளிட்டு போங்க. ஸோ இதில் ஏதாவது டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா உங்கள் கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அடுத்த சி டாட்டா.